ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். மைசூர் பேலஸ்னாலே ஒரு சிறப்பான சுற்றுலாத்தலம். அதை பற்றி முழு விவரமாக தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் இடம் இந்தியாவின் கலாச்சார அடையாளங்களில் ஒன்றாகவும் கர்நாடகாவின் மகுடமாகவும் திகழும் மைசூர் அரண்மனை. தாஜ்மஹாலுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இந்த இடம்தான். அது சிறப்பே நீங்களே உணர்ந்து கொள்ளலாம். இதற்கு அம்பாவிலாஸ் அரண்மனை என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக மைசூரை ஆட்சி செய்த உடையார் வம்சத்தினரின் அதிகாரப்பூர்வ இல்லமாக இது விளங்கியது. இந்த அரண்மனையின் கட்டிடக்கலை நம்மை வியக்க வைக்கும் இண்டோ சரோசெனிக் பாணியில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை இந்து, இஸ்லாமிய மற்றும் கோதி கட்டிடங்களின் ஒரு அற்புதமான கலவையாகும். இளஞ்சிவப்பு நிற பளிங்கு கோபுரங்கள் மற்றும் சாம்பல் நிற கிரானைட் கற்களால் ஆன சுவர்கள் இதற்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை தருகின்றன. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் ஒரு தீ விபத்தில் மர அரண்மனை அழிந்த பிறகு பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர் ஹென்றி இர்வின் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இந்த புதிய அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டது. அரண்மனைக்குள் நுழைந்தால் நாம் ஓர் கனவு உலகிற்குள் நுழைந்தது போன்ற உணர்வு ஏற்படும். இங்குள்ள கண்ணாடி கூரைகள் பெல்ஜியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. தரையிலுள்ள வண்ணமயமான மொசைக்கற்கள் மயிலின் தோகையை நினைவுபடுத்தும். மன்னர் மக்களை சந்தித்த இடம் இது. இங்குள்ள தூண்களும் தங்கமுலாம் பூசப்பட்ட மேற்கூரைகளும் பார்ப்பவர் கண்களை பறிக்கும். அரண்மனை முழுவதும் உள்ள மர வேலைப்பாடுகள் மற்றும் பழங்கால ஓவியங்கள் மைசூரின் வீரத்தையும் பாரம்பரியத்தையும் நமக்கு பறைசாட்டுகின்றன. மைசூர் என்றாலே நம் நினைவுக்கு வருவது தசரா திருவிழாதான். பத்து நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் போது அரண்மனை முழுவதும் லட்சக்கணக்கான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். சுமார் தொன்னூற்று ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மின் விளக்குகள் ஒரே நேரத்தில் எரியும் போது அந்த அரண்மனை தங்கத்தால் செதுக்கப்பட்டது போல ஜொலிக்கும். அந்த அழகை காண உலகெங்கிலும் இருந்து மக்கள் திரண்டு வருவார்கள். குறிப்பாக மன்னர் அமர்ந்து செல்லும் எழுநூற்று ஐம்பது கிலோ எடையுள்ள தங்க அம்பாரி இந்த விழாவின் முக்கிய ஈர்ப்பாகும். மைசூர் அரண்மனை என்பது வெறும் கற்களால் ஆன கட்டிடம் அல்ல, அது இந்திய வரலாற்றின் ஒரு பொற்காலத்தின் சாட்சி. நீங்கள் மைசூருக்கு சென்றால் மாலை நேரத்தில் இந்த அரண்மனையின் விளக்கு அலங்காரத்தையும் அங்கு நடைபெறும் ஒளி ஒளி காட்சியையும் தவறாமல் பாருங்கள். கலை, கலாச்சாரம் மற்றும் வீரத்தின் சங்கமாக திகழும் இந்த அரண்மனை நம் நாட்டின் பெருமை என்றே சொல்லலாம். இது போன்று சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்முடைய ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் டாடா பை பை சொல்லிட்டு விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.